சர்வதேச போர் நிறுத்த கண்காணிப்பு குழு, சர்வதேச செஞ்சிலுவை சங்கம் ஆகிய அமைப்புகளின் உயர்மட்ட பிரதிநிதிகள் முன்னிலையில் அந்த வீதி பொதுமக்களது பாவனைக்காக திறந்துவிடப்பட்டது. ஆயிரக்கணக்கான உயிர்களின் குருதியில் நனைந்திருந்த அவ்வீதியின் மறுகரையில் இராணுவத்தினரும் எம்மைப் போலவே கூட்டமாக நின்று கொண்டிருந்தனர். அவர்களும் நாங்களும் பரஸ்பரம் கைகளை அசைத்து புன்னகைத்தபடி சமாதானத்தை தெரிவித்துக் கொண்டாலும் எமது மறு கரங்கள் ஆயுதங்களை இறுக்கப் பற்றியபடியே இருந்தன. அச்சந்தர்ப்பத்தில் தொடர்ச்சியாக தமிழீழ விடுதலை புலிகள் பெற்ற போர் வெற்றிகளின் காரணமாகவே இலங்கை அரசு பேச்சுவார்த்தைக்கு இறங்கி வந்திருக்கிறது என்ற வெற்றி மயக்கமும் அவை எமக்கு சர்வதேச அங்கீகாரத்தை ஈட்டித் தந்துவிட்டன என்ற கருத்து நிலையும் இயக்கத்தின் தலைவர் பிரபாகரன் உட்பட எங்கள் அனைவரையும் ஆட்கொண்டிருந்தது. ஊடகவியலாளர்கள் பெரும் கூட்டமாக A9 வீதியில் திரண்டு வந்திருந்தனர். யுத்தம் நடந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் வன்னி போர் வலயத்திற்குள் ஊடகத்தினர் நுழைவதற்கான அனுமதி புலிகளாலும் இராணுவத்தினராலும் முற்றாக மறுக்கப்பட்டிருந்தது. அங்கு வந்திருந்த உள்நாட்டு வெளிநாட்டு ஊடகவியலாளர்களை கண்டபோது உலகத்தின் கண்கள் எம்மை நோக்கி திரும்பியிருப்பது போன்ற உணர்வு எனக்குள் ஏற்பட்டது. பளிச் பளிச்சென மின்னல் அடிக்கும் புகைப்படக் கருவிகளும் வீடியோ கருவிகளும் நீண்டிருந்த ஒலிவாங்கிகளும் ஒலிப்பதிவு கருவிகளுமாக ஊடக படையொன்றினால் வரிச்சீருடை தரித்து ஆயுதங்களுடன் நின்றிருந்த புலிகளாகிய நாங்கள் முற்றுகையிடப்பட்டிருந்தோம். அங்கு வந்திருந்த ஊடகவியலாளர்கள் தமது கேள்விகளால் எம்மை துளைத்தெடுக்கத் தொடங்கினர். ஆனாலும் எல்லா கேள்விகளுமே ஒரே அடிப்படையை கொண்டதாகவே இருந்தது. தாங்கள் ஏற்கனவே தீர்மானித்திருந்த பதில்களை போராளிகளின் வாய்மொழியூடாக பெற்றுக்கொள்வதற்காகவே அவர்கள் பெரிதும் முயற்சி செய்வது போலிருந்தது. ஆயுதமேந்தி போராடிய நீங்கள் ஏன் சமாதான வழிமுறைக்கு வந்திருக்கிறீர்கள்? தமிழீழத்தை கைவிட்டு விட்டீர்களா? உங்களுடைய சக போராளிகள் ஆயிரக்கணக்காக மரணித்து போயிருக்கிற நிலையில் உங்களது தலைவர் தமிழீழத்தை கைவிட்டால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா? மீண்டும் யுத்தம் வருமா? உங்களுக்கு சமாதானத்தில் நம்பிக்கை இருக்கிறதா? நீங்கள் மீண்டும் யுத்தத்தில் ஈடுபடுவீர்களா? வீட்டுக்கு போக விருப்பமில்லையா? காதலிப்பீர்களா? கல்யாணம் செய்வீர்களா? இயக்கம் இவற்றுக்கான அனுமதியை தருமா? ஏன் கூந்தலை இப்படி வளைத்து கட்டியிருக்கிறீர்கள்? ஏன் இடுப்பு பட்டி கட்டியிருக்கிறீர்கள்? உங்களுக்கும் சமூக பெண்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மீண்டும் சமூகம் உங்களை ஏற்றுக்கொள்ளும் என நினைக்கிறீர்களா?
இப்படி நூற்றுக்கணக்கான கேள்விகள் அங்கிருந்த போராளிகளை நோக்கி வீசப்பட்டன. இயக்கத்தின் தலைமைச் செயலகத்தால் விடுக்கப்படும் உத்தியோகபூர்வ அறிக்கைகள், செய்திகள் என்பவற்றுக்கு அப்பால் சாதாரண போராளிகளினதும் இடைநிலை பொறுப்பாளர்களினதும் சராசரி மனநிலையை துருவி பார்ப்பதே ஊடகங்களின் தந்திரமாக இருந்தது. இயக்கத்தில் ஊடகங்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் அனுமதி குறிப்பிட்ட சிலருக்கு மட்டுமே இருந்தது. ஆகையால் இப்படியான சந்தர்ப்பங்கள் அமையும் போது பல போராளிகள் புன்னகையுடன் அந்த இடத்தை விட்டு நழுவி போய்விடுவார்கள். ஏ9 பாதை திறப்பு நிகழ்வில் கலந்து கொண்ட ஊடகங்களின் கேள்விகளுக்கு நானும் மற்றும் தங்கன், புலித்தேவன் ஆகியோரும் பதிலளிக்க அனுமதிக்கப்பட்டிருந்தோம். நீண்ட காலத்திற்கு பின்பு மக்களுக்கு கிடைத்திருந்த அமைதியும் பாதை திறப்பு மற்றும் பொருளாதார தடை நீக்கம் என்பனவும் பொதுமக்களுடைய முகத்தில் புதிய ஒளியை தோற்றுவித்திருந்தன. ஆனாலும் இந்த சமாதான சூழ்நிலையை நீடிக்க செய்து ஒரு நிரந்தரமான தீர்வை நோக்கி புலிகள் முன்னேறிச் செல்வார்கள் என்ற நம்பிக்கையை மக்களது வார்த்தைகளில் காண முடியவில்லை. மாறாக எப்போது இந்த சமாதானம் முறிவடையுமோ என்ற குழப்பமான மனநிலையுடன் கிடைக்கிற காலத்திற்குள் தமது வாழ்க்கையை சிறிதளவேனும் கட்டியெழுப்பிக் கொள்ள வேண்டும் என்ற பதற்றத்துடன் செயல்படத் தொடங்கியிருந்தனர். தமிழர் பிரதேசங்களூடாகச் செல்லும் ஏனை நெடுஞ்சாலையை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதன் இராணுவ அரசியல் ரீதியான நலன்களை முன்னிறுத்தி இலங்கை அரசும் விடுதலை புலிகளும் தமது செயல்திட்டங்களை முன்னெடுத்திருந்தனர். இதன் காரணமாக அந்த வீதியை அண்மித்து நடைபெற்றிருந்த கொடூர யுத்தங்களினால் ஏற்பட்ட உயிரிழப்புகள் பல ஆயிரங்களையும் கடந்திருந்தன. 1995 தொடக்கம் 2002 வரையான காலப்பகுதியில் நான் நேரடியாக தொடர்பு பட்டிருந்த சம்பவங்களின் அடிப்படையில் இந்த வரலாற்றை விரித்துச் செல்வது பயனுள்ளது என நினைக்கிறேன். 1995 டிசம்பர் மாதம் யாழ்ப்பாண மாவட்டத்தை இலங்கை இராணுவத்தினர் முழுமையாக கைப்பற்றியதன் பின்னர் விடுதலை புலிகள் இயக்கம் வன்னி பெருநிலப்பரப்பை தமது பிரதான தளமாக கொண்டு செயல்படத் தொடங்கியிருந்தது. அக்காலகட்டத்தில் யாழ்ப்பாணத்தின் இழப்பு புலிகளுக்கு ஈடு செய்து கொள்ள முடியாததாகவே இருந்தது. இயக்கத்தின் வளர்ச்சிக்கு தேவையான ஆளணி மற்றும் பொருளாதாரத்தை உவந்தளிக்கும் வளப்பிரதேசமாக யாழ்ப்பாணம் இருந்ததுடன் 1990 தொடக்கம் புலிகளின் நிர்வாக தலைநகராகவும் யாழ்ப்பாணமே விளங்கியது. அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வன், நிதித்துறை பொறுப்பாளர் தமிழேந்தி ஆகியோர் யாழ்ப்பாணம் இழக்கப்பட்டதன் தாக்கம் பற்றி போராளிகளின் மத்தியில் உணர்வு ரீதியாக பல தடவைகள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர்.
மீண்டும் யாழ்ப்பாணத்தை விரைவாக கைப்பற்ற வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் புலிகள் செயல்படத் தொடங்கினார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தின் பிரதேசங்களை நன்கு அறிந்திருந்த ஆண் பெண் போராளிகள் தெரிவு செய்யப்பட்டு யாழ் செல்லும் படையணி உருவாக்கப்பட்டிருந்தது. Lieutenant colonel Mahenthi, lieutenant colonel Thanigaiselvi ஆகியோர் அந்த அணிகளுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்டிருந்தனர். பூநகரியை பின்தளமாகக் கொண்டு யாழ்ப்பாணத்தில் நிலை கொண்டிருக்கும் இராணுவத்தினருக்கான தொல்லை கொடுக்கும் தாக்குதல் நடவடிக்கைகளை புலிகள் மேற்கொள்ளத் தொடங்கியிருந்தனர். அரசியல் துறை பொறுப்பாளர் தமிழ்ச்செல்வனே இந்த நடவடிக்கையின் தளபதியாகவும் செயல்பட்டார். இவர் இந்திய படைகளுடனான புலிகளின் போரில் தென்மராட்சி பகுதியில் தன்னுடன் இருந்த சிறிய அணியுடன் சிறப்பாக செயல்பட்டு தலைவரின் நன்மதிப்பை பெற்றிருந்தார். இதன் பின்னர் 1993 அரசியல் பொறுப்பாளராக நியமிக்கப்படும் வரை யாழ்ப்பாண மாவட்டத்தின் இராணுவ தளபதியாக தினேஷ் என்ற பெயருடன் செயல்பட்டிருந்தார். இயக்கத்தின் நிதி பொறுப்பாளரான தமிழேந்தி யாழ்ப்பாணம் இழக்கப்பட்டதன் காரணமாக உணர்வு ரீதியாக மிகவும் பாதிப்படைந்திருந்தார். போராளிகள் மற்றும் தளபதிகள் மத்தியில் நடந்த ஒரு ஒன்று கூடலில் அவர் உரையாற்றிய போது இயக்கத்தின் நிதி நெருக்கடி பற்றி விளக்கமளித்தார். போராளிகளுக்கான நாளாந்த உணவு தேவைகள், உடைகள், பாவனை பொருட்கள், மருத்துவச் செலவு என்பவற்றை நிறைவு செய்வதற்கு மாதாந்தம் பல கோடி ரூபாய் தேவைப்படுவதாக கூறினார். நாளாந்தம் சண்டையில் உயிரை கொடுக்கிற போராளிகளுக்கு ஒழுங்கான சாப்பாடு கூட இயக்கத்தால கொடுக்க முடியுதில்ல எனக் கூறி கண்ணீர் வடித்தார். அங்கிருந்தவர்களின் மனதை அவரது வார்த்தைகள் கலங்கடித்தன. பின்னரான காலப்பகுதிகளில் வன்னியில் பல பாரிய விவசாய பண்ணைகளை அமைப்பதற்கான அத்திவாரத்தை அவரே இட்டிருந்ததுடன் புலிகள் அமைப்பின் மீது சாதாரண மக்களுக்கு வெறுப்பேற்படுவதற்கான காரணங்களில் முக்கியமானதான வரி விதிப்பு முறையையும் அவரே ஆரம்பித்து வைத்தார். அப்போது நான் அரசியல் துறையில் கல்வி பிரிவு மகளிர் பொறுப்பாளராக செயல்பட்டுக் கொண்டிருந்தேன். பொலிகண்டியில் அமைக்கப்பட்டிருந்த மகளிர் அடிப்படை பயிற்சி முகாமில் 33ஆம் அணியில் பயிற்சி பெற்ற 20 பெண் போராளிகள் எனது பொறுப்பில் விடப்பட்டிருந்தனர். தென்மராட்சியில் உள்ள கனகம்புளியடி சந்தியில் இருந்த எமது முகாம் வட்டக்கச்சி விவசாய பண்ணை வளாகத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. அரசியல் துறையின் பயிற்சிக் கல்லூரியும் அவ்வளாகத்திலேயே செயல்பட்டு வந்தது. கல்விக் குழுவால் போராளிகளுக்கும் அரசியல் வேலைகளுக்காக தெரிவு செய்யப்பட்டிருந்த காயமடைந்த போராளிகளுக்கும் வகுப்புகள் நடாத்தப்பட்டன. அரசியல் துறை போராளிகளின் ஒன்று கூடல்களும் அங்கே இடம்பெறுவது வழக்கம். அரசியல் ஆலோசகர் அண்டன் பாலசிங்கம், இயக்கத்தின் முக்கிய உறுப்பினர் பாலகுமாரன் உட்பட அரசியல் ஆய்வாளர்கள் சிலரும் அங்கே வகுப்புகள் நடாத்தினார்கள். பெண்களும் சமூகமும் என்ற தலைப்பில் நானும் அங்கு வகுப்புகள் எடுத்திருக்கிறேன்.
எமது கல்விக்குழுவின் பணியானது போர்க்கள முனைகள், அடிப்படை பயிற்சி முகாம்கள் ஆகியவற்றுக்குச் சென்று போராளிகளை சந்தித்து அரசியல் மற்றும் பொது அறிவு, இயக்க வரலாறு ஆகியவற்றை அறியத் தருவதாகும். 1995க்கு முன்பு மகளிர் படையணி ஒரே நிர்வாக அலகாகவே இயங்கி வந்தது. மகளிர் படையணியின் சிறப்பு தளபதியே பெண்கள் அனைவருக்குமான முழுமையான அதிகாரமுள்ள அதிகாரியாக இருந்தார். அதன் பின்னரான காலப்பகுதியிலேயே மகளிர் படையணியானது மாலதி படையணியாகவும் அரசியல் துறை, நிதித்துறை, புலனாய்வுத்துறை, கடற்புலிகள் என பல்வேறு அலகுகளாகவும் பிரிந்து செயல்படத் தொடங்கியது. பெண் போராளிகள் செயல்படும் களமுனைகளுக்கு அடிக்கடி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் எனக்கிருந்ததால் போராளிகளுடைய பல பிரச்சினைகளையும் என்னால் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. கடற்புலி மகளிர் பயிற்சி முகாம் அமைந்திருந்த வடமராட்சி கற்கோவளம் கடற்கரை பகுதிகளுக்குச் சென்று அரசியல் வகுப்புகளை நடத்தினேன். 1996 ஜூலை 17ஆம் திகதியன்று புலிகள் தமது முழு பலத்தையும் திரட்டி முல்லைத்தீவு இராணுவ தளம் மீது பாரிய தாக்குதலை தொடுத்திருந்தனர். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பை அண்மித்திருந்த பகுதியில் மருத்துவ பின்தளத்தில் நானும் என்னுடன் இருந்த கல்விக்குழு போராளிகளும் நிறுத்தப்பட்டிருந்தோம். காயமடைந்து வரும் போராளிகளின் குருதி வெளியேற்றத்தை தடுத்து அவர்களை பின்னணியில் இயங்கும் சத்திர சிகிச்சை நிலையங்களுக்கு வேகமாக அனுப்பி வைக்கும் பணியை மேற்கொண்டிருந்தோம். ஓயாத அலைகள் ஒன்று என பெயரிடப்பட்டிருந்த நடவடிக்கை மூலமாக முல்லை படைத்தளம் முழுமையாக புலிகளால் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்தச் சமரில் புலிகளும் படையினருமாக 1000க்கு அதிகமானவர்கள் உயிரிழந்திருந்தனர். 1996இல் வன்னி போர்க்களத்தின் முதலாவது பிரம்மாண்டமான வெற்றியை புலிகள் நந்திக்கடலோரத்தில் தான் பெற்றிருந்தனர். கைப்பற்றப்பட்டிருந்த முகாம்களுக்கு நானும் ஏனைய போராளிகளும் போயிருந்தோம். அன்று விரிந்து கிடந்த வங்கக்கடலின் பேரலைகள் முல்லைத்தீவு கரையில் மோதி எமது போராளிகளின் தீரத்தை பறைசாற்றிக் கொண்டிருந்தன. வடமராட்சியின் ஆழக்கடற்பரப்பை இழந்து போயிருந்த புலிகள் கடலை ஆள்பவனே தரையையும் ஆளுவான் என்ற கோட்பாட்டின் அடிப்படையில் முல்லைத்தீவு கடலை தமது பிரதான தளமாகக் கொண்டு கடற்புலிகளின் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தத் தொடங்கியிருந்தனர். இலங்கை தீவின் பெரும் பகுதி கடல் ஆளுமை தம் வசமே இருக்க வேண்டும் என்பதில் இயக்கம் முனைப்பாக இருந்தது. வங்கக்கடலின் சர்வதேச கப்பல் பாதையின் அனுகூலங்களையும் புலிகள் பெற்றுக்கொள்ளத் தொடங்கியிருந்தமையால் கனரக ஆயுதங்களையும் பீரங்கிகளையும் வெடிபொருட்களையும் தமக்குச் சொந்தமான கப்பல்கள் மூலம் நேரடியாக பெற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தியது.
இவ்வனுகூலமான நிலை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த வன்னி யுத்தத்தை புலிகள் இயக்கத்திற்கு பெரிதும் சாதகமாக்கிக் கொண்டிருந்தது. புலிகளின் படையணியில் பெண் போராளிகள் ஆண்களுக்கு நிகராக களமுனைச் செயற்பாடுகளை முன்னின்று நடத்தினர். முல்லைத்தீவு முகாம் புலிகளால் கைப்பற்றப்பட்ட ஒரு சில நாட்களிலேயே கிளிநொச்சி நகரத்தை கைப்பற்றும் நோக்குடன் சத்ஜெய 123 ஆகிய தொடர் இராணுவ நடவடிக்கையை இலங்கை படையினர் முன்னெடுக்கத் தொடங்கினர். வட்டக்கச்சியில் அமைந்திருந்த எமது கல்விக்குழு போராளிகளை வேறு பாதுகாப்பான இடத்திற்கு உடனடியாக நகர்த்த வேண்டியிருந்தது. அதே வளாகத்தில் புதிய போராளிகளின் முகாமும் அமைந்திருந்தது. அதன் பொறுப்பாளர் எனது இடத்திற்கு வந்திருந்த போது அவருடன் 100 புதிய போராளிகளும் அங்கிருந்தனர். போராளிகளை நகர்த்துவது பற்றி எதுவும் அதுவரையிலும் தனக்கு தெரிவிக்கப்பட்டிருக்காத நிலையில் என்ன செய்வது என புரியாமல் அவர் குழம்பிக் கொண்டிருந்தார். பயங்கரமான எரிகணை வீச்சுகளுடன் பரந்தன் பகுதி அதிர்ந்து கொண்டிருந்தது. தற்பாதுகாப்புக்காக நிலையெடுப்பது என்பது கூட தெரியாத புதிய போராளிகளை இனியும் அங்கு வைத்துக் கொண்டிருப்பது சரியானதாக எனக்கு படவில்லை. அந்த கணத்தில் அவசரமான முடிவொன்றினை பொறுப்பாளர்களின் அனுமதியின்றி நானே எடுக்க வேண்டியதாக இருந்தது. அப்புதிய போராளிகளின் உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டால் நான் எடுத்த முடிவுக்கான தண்டனையை நான் தலைமையிடமிருந்து பெற்றுக்கொள்ள நேரிடும் என்பது எனக்கு தெரிந்திருந்தாலும் நான் அப்போராளிகளின் உயிரை காப்பாற்றும் நோக்குடனேயே அந்த முடிவை தன்னிச்சையாக மேற்கொண்டேன். அடிப்படை பயிற்சி முகாம் நிர்வாகத்தினர் இன்னும் பொறுப்பெடுத்திருக்காத காரணத்தால் பயிற்சிச் சீருடைகள் கூட அப்போராளிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கவில்லை. வீட்டிலிருந்து வந்த கோலமாகவே அவர்கள் நின்றிருந்தனர். அது மாலை பொழுதாக இருந்த காரணத்தினால் அவர்களை அவ்வாறான தோற்றத்துடன் வீதியில் அழைத்துச் செல்வது பெரிய பிரச்சனையாக இருக்காது என எண்ணினேன். எனவே என்னுடன் இருந்த 20 போராளிகளையும் அவர்களுடன் கலந்து சிறு அணிகளாக பிரித்தேன். இந்த நெருக்கடி நேரத்தில் வாகனங்களை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்க முடியாது. எனவே வீதியில் கால்நடையாகவே அழைத்துச் செல்வது என்ற முடிவுடன் வட்டக்கச்சி மகாவித்தியாலய முன்வீதியில் அவர்களை சிறு அணிகளாக நகர்த்தி இரணை மடுவின் குளக்கட்டு அமைத்திருக்கும் பகுதியின் கீழ் வீதியை கடந்து இரணைமடு சந்தியை அடைந்தோம். ஏனைன் பிரதான வீதியூடாக முருகண்டியை நோக்கி மீண்டும் எமது நடைப்பயணத்தை தொடர்ந்தோம்.